Hi friends, welcome to Real Value Cars. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மள்ட்ட பெட்ரோல் கார்ஸ் வந்து எத்தனை இருக்குது அப்படின்ட்டு தான். சார், நம்மள்ட்ட ஒரு 7-8 வண்டி இருக்குது. நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க, டீசல் வண்டி ஒரு 7 வண்டி காமிச்சோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 வண்டி இருக்குது. ஸோ பெட்ரோல் வண்டி என்னென்ன நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது அதோட இன்டீரியர் அவுட்லுக்கெலாம் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டாக நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்திங்கன்னா Hyundai i10 2009 model petrol வண்டி இது. ஸோ இந்த வண்டியோட அவுட்லுக் பாருங்கள். ஸோ ஒரிஜினல் பெயிண்ட்டு தான். டயர் பாயிண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 80-90% இருக்குது. வண்டியோட அவுட்லுக் பார்க்குறப்ப தெரியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாடி லைன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80% இருக்குது. ஒரு சின்ன ஸ்க்ராச்சஸ் மட்டும் இங்கே இருக்குது. ஸோ மித்தபடி வேறு எந்த இடத்துலையும் இல்லை. இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். 4 power window, power steering, leather seats பாருங்கள், நல்லா கான்ட்ராஸ்ட்டாக போட்டிருக்காங்க. இதில் ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் இருக்குது, ஆண்ட்ராய்ட் செட் இது, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, பேக் சீட் இது. ஸோ இன்டீரியர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ, ஒரு touch screen audio system, AC, leather seats வந்துடுது. டயர் பாயிண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 80-90% இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி பார்த்திங்கன்னா இப்போதைக்கு முடிகிற கண்டிஷனில் இருக்குது. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு. 4 ஓனர் வந்துடுறாங்க. வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் ஒரு 2-2.5 வரைக்குமே போகுது. ஸோ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா 1,75,000 தான். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டொயோட்டா கொரோலா 2005 மாடல். இது வந்து பார்த்திங்கன்னா 2005 பெட்ரோல். இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டியும் கூட. வண்டியில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஏர் பேக், 2 ஏர் பேக் வந்துடும். ஏபிஎஸ் பிரேக்கு, அலாய் வீலு, ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் வந்துடுது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. சீட் கவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். 4 பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங், ஒரு touch screen audio system, leather seats பாருங்கள். ஒரு சீட் கவர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரிஜினாலிட்டி இருக்குது, நல்ல ஃபேன்சியாக இருக்குது. லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான வண்டி இது, பெட்ரோல் வண்டி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, 2 air bag, ABS brake, alloy wheel வந்துடுது. ஒரு touch screen audio system, AC ஒர்க்கிங்கில் இருக்குது. ரெண்டே ரெண்டு பவர் விண்டோ இறங்காது, அது எலக்ட்ரிக்கல் ஒர்க் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 1,45,000 வருது. 2005, உங்களுக்கு பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது, பெட்ரோல் வண்டி. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டாடா மான்சா 2010 பெட்ரோல் வண்டி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாம் வந்துடும். லெதர் சீட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. டயர் பாயிண்ட்லாம் உங்களுக்கு 60-70% இருக்குது. எதுவும் சேஞ்ச் பண்ண தேவையில்லை.
வண்டியில் பெரிய அடியோ எதுவும் சொல்ல முடியாது, மைனராக ஸ்க்ராச்சஸ் இருக்குது. இந்த வண்டியோட இன்டீரியர் நம்ம பார்த்துடலாம். 4 பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங், லெதர் சீட்ஸ், உள்ள ஒரு ஆண்ட்ராய்டு செட் இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. பேக் சீட் இது நல்லா ரூஃப்லாம் ஹைட் இருக்குது. Power steering, power window, audio system, AC ஒர்க்கிங்கில் இருக்குது. லெதர் சீட்ஸ் போட்டிருக்காங்க. டயர் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70-80% இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா வெரி ஃபைனல் 1,35,000 வருது. மாருதி வெர்ஷா, இது ஒரு 7 சீட்ரு, இது ஒரு பெட்ரோல் வண்டி. வண்டி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கே ஒரு 30,000 செலவு பண்ணியிருக்காங்க. ரொம்ப லோ பட்ஜெட் வண்டி இது. ஆனால் 7 சீட்ரு, ஏதாவது கமர்ஷியல் பர்பஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நார்மல் விண்டோ வந்துருங்க. ஸோ இது ஒரு 7 சீட்டர் வண்டி. நல்ல கமர்ஷியல் பர்பஸ்க்கோ இல்லை ஃபேமிலிஸ்க்கோ வந்து இன்னும் நல்லா பக்காவாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கூலிங்லாம் இல்லை, கம்ப்ரஸர் நாய்ஸு எல்லாமே இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1,25,000 தான் வருது. ஸோ 2006 மாடல், 26 வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. கரண்ட்டில் இருக்க வண்டி, பெட்ரோல். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபியட் லினியா. ஸோ இது ஒரு 2010 மாடல் பெட்ரோல் வண்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் கூட. டயர் பாயிண்ட்லாம் உங்களுக்கு ஒரு 80% பக்கம் இருக்குது. ஒரிஜினல் பெயிண்ட்டு தான். வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய மேஜராக ஸ்க்ராச்சஸ் அடி அப்படின்னு எதுவும் சொல்ல முடியாது. பேனட்டில் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெயிண்ட் வந்து, சாரி, பேக்கில் டிக்கியில் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக பெயிண்ட் வந்து ஃபேடாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மைனர் ஒர்க் தான். சும்மா ஒரு 1000 2000 செலவு பண்ணாவே போதும். மற்றபடி என்ஜினில் நல்ல கண்டிஷனில் இருக்க வண்டி. ஸோ இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். 4 பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடுது, ஆடியோ சிஸ்டம் இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. சீட் கவர்ஸ் பாருங்கள், நல்லா ரொம்ப லக்ஸூரியாக இருக்குது சீட் கவர். பேக் சீட் பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது. சீட் கவர்லாம் உள்ளே நல்லா லக்ஸூரியாக இருக்குது உட்கார்றதுக்கு. Power steering, power window, audio system, AC வந்துடுது. லெதர் சீட்ஸ் போட்டிருக்காங்க. டயர் பாயிண்ட்லாம் ஒரு 80% இருக்குது. 2010 பெட்ரோல் வண்டி, பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1,75,000 வருது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டாடா இண்டிகோ. ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2006 மாடல், 26 வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. பெயிண்ட் வந்து ஒரிஜினல் பெயிண்ட்டு தான். மைனராக வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்கும், அது இருக்கிறது தான். இந்த பம்பரில் அந்த மாதிரி. இப்போ லெஃப்ட் சைட் பாருங்கள். ஸோ வண்டியில் பெரிய அடிமானம்லாம் சொல்ல முடியாது, மைனர் ஸ்க்ராச்சஸ் இருக்குது, அது இருக்கிறது தான். இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். இது நார்மல் விண்டோ தான் வரும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். லெதர் சீட் பாருங்கள். லோ பட்ஜெட்டில் உண்மையிலேயே சூப்பரான வண்டின்னு சொல்லலாம். ஸோ இது பேக் சீட்டு. ஃப்ரண்ட்டில் பாருங்கள், ஒரு ஆடியோ சிஸ்டம் கூட இருக்குது.
2006 model, petrol, 26 வரைக்கும் உங்களுக்கு எஃப்சிஎல்லாம் கரண்ட்டில் இருக்குது. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,10,000 வருது. ஹுண்டாய் அக்சன்ட்டு, இது 2006 மாடல், பேப்பர்ஸ் கரண்ட்டில் தான் இருக்குது. இது ஒரு பெட்ரோல் வண்டி. இந்த வண்டியோட அவுட்லுக் பாருங்கள். டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஓட்டுற கண்டிஷனில் இருக்குது. நல்லா எதுவும் மாற்ற தேவையில்லை. ஒரு 50-60% பக்கம் இருக்குது. ஸோ இந்த வண்டியை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பம்பர் அதிலலாம் கொஞ்சம் டச்சப்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அடி ஸ்க்ராச்சஸ் எதுவும் இல்லை. இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். பவர் விண்டோ 4 வந்துடும். பவர் ஸ்டேரிங், உள்ள ஒரு ஆடியோ சிஸ்டம், ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லெதர் சீட்ஸ் பாருங்கள், நல்லா அருமையாக போட்டிருக்காங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான வண்டின்னு சொல்லலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1,15,000 வருது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாய் அக்சென்ட் தான். இது 2008 மாடல், பெட்ரோல் வண்டி. ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1,25,000 வருது. ரெண்டுமே சேம் கேட்டகரி தான். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். பேப்பர்ஸ் எல்லாம் கரண்ட்டில் தான் இருக்குது. இந்த ரெண்டு வண்டிக்குமே வந்து பார்த்திங்கன்னா பேப்பர்ஸ் கரண்ட்டில் தான் இருக்குது. இது 2008, அது 2006. இந்த வண்டியை பொறுத்தளவும் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன அடி கூட கிடையாது, ஒரு ஸ்க்ராட்ச் கூட கிடையாது. அந்தளவுக்கு வண்டி தெளிவாக இருக்கும். பாருங்கள், இது லெஃப்ட் சைடு. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1.25 வருது. இது 1.15 வருது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து நமக்கு நேற்று ஒரு வீடியோவில் போட்டிருந்தோம் டீசல் வண்டி என்ன இருக்குன்னு. இப்போ வந்து பெட்ரோல் வண்டி பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த சூப்பர் சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம்.